ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து முதல் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். துன்னி மண்ணும் விண்ணாடும் தோன்றாது இருளாய் மூடிய நாள், அன்னமாகி அருமறைகள் அருளிச் செய்த அமலன்கிடம், மின்னு சோதி நவமணியும் வேயின் முத்தும் சாமரையும் பொன்னும் பொன்னி கொணர்ந்து அலைக்கும் புள்ளம்பூதங்குடிதானே. துன்னி மண்ணும் விண்ணாடும் தோன்றாது இருளாய் மூடிய நாள், அன்னமாகி அருமறைகள் அருளிச் செய்த அமலன்கிடம், மின்னு சோதி நவமணியும் வேயின் முத்தும் சாமரையும் பொன்னும் பொன்னி கொணர்ந்தழைக்கும் புள்ளம்பூதங்குடிதானே. மண்ணும் விண்ணாடும் தோன்றாது இருளாய் துன்னி மூடிய நாள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். மண்ணாடும் விண்ணாடும் தோன்றாது கண்ணில் படாது இருளாய் இருட்டால் துண்ணி நெருங்கிய நெருங்கி மூடிய நாள். ரொம்ப அவ்வளோ இருட்டு அப்படி ஆயிடுத்து, எல்லாமே மூடிடுத்துன்னு அர்த்தம். துண்ணின்னா ரொம்ப நெருக்கமாக, நெருக்கமான இருட்டு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது? துன்னி மண்ணும் விண்ணாடும் தோன்றாது இருளாய் மூடிய நாள். அந்த நாளில் அன்னமாயி அன்னவதாரம் அம்சாவதாரம் எடுத்து அருமறைகள் அருளி செய்த அமலன்கிடம், வேதங்களை உலகுக்கு தந்த அமலன் பவித்திரமானவனுடைய இடம், அதான் அர்த்தம். துன்னி மண்ணும் விண்ணாடும் தோன்றாது இருளாய் மூடிய நாள், அன்னமாகி அருமறைகள் அருளி செய்த அமலன்கிடம் ஆயிட்டான். மின்னு சோதி நவமணியும், மின்னு சோதினா பிரகாசிக்கின்ற ஜொலிக்கின்ற நவமணிகள், ரத்னங்கள் புரிஞ்சுக்கலாம், மணிகள் புரிஞ்சுக்கலாம். வேயின் முத்தும் மூங்கிலோட முத்துக்களும், சாமரையும், இந்த சாமரப்பூன்னு ஒன்று சொல்லுவா அதுவும், பொன்னும் தங்கமும் பொன்னி கொணர்ந்து அலைக்கும், பொன்னின்னா காவிரி, கொண்டு வந்து கரைகளில் சேர்க்கும் புள்ளம்பூதங்குடிதானே. மின்னு சோதி நவமணியும் அர்த்தமாயிட்டு, வேயின் முத்தும் மூங்கிலின் முத்துக்களும், சாமரையும், சாமரைன்னு ஒரு பூ, பொன்னும் தங்கமும் பொன்னி காவிரி கொணர்ந்து அலைக்கும் கொண்டு வந்து கலை அறைகளில் சேர்க்கும் புள்ளம்பூதங்குடிதானே. பாசுரம் புரியுதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிச்சிடலாமா? துன்னி மண்ணும் விண்ணாடும் தோன்றாது இருளாய் மூடிய நாள், அன்னமாகி அருமறைகள் அருளி செய்த அமலன்கிடம், மின்னு சோதி நவமணியும் வேயின் முத்தும் சாமரையும் பொன்னும் பொன்னி கொணர்ந்தழைக்கும் புள்ளம்பூதங்குடிதானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.